அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு நல்ல ஹெல்த்தியான சூப் பார்க்கலாம். முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு. ஆட்டுக்கால் கிழங்குல நான் வெஜிடேரியனுக்கு என்ன ஒரு சத்து இருக்கோ அதே அளவு சத்து முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்கிற இந்த கிழங்குல செய்யும்போது வெஜிடேரியனுக்கும் நல்ல ஒரு மாற்றாக இருக்கும். இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. நிறைய முடி இருக்குது பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பாதி மட்டும் இதில் எடுத்திருக்கேன். இது ஏற்காடில் வாங்கினேன் நான். இப்போ நிறைய பழமுதிர்ச்சோலையில் கூட கிடைக்குது. இப்போ அந்த ஹாஃப் அளவு எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக அது மாதிரி கட் பண்ணி இன்னொரு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முடியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படியும் இருக்கும், அதனால் நீட்டாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணணும். அந்த மாதிரி வாஷ் பண்ண முடவாட்டுக்கால் கிழங்கு ஒரு கப்பு, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன். இது ஒரு 4 ஒத்தப்பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒத்தப்பல் பூண்டு கிடைக்கலனா நார்மல் பூண்டு ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. இது தேனியிலிருந்து சம்மந்தி கொடுத்து அனுப்புனாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5-6, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகு. பச்சை மிளகு இதுவும் நான் வந்து ஏற்காடில் தான் வாங்கினேன். அது கொஞ்சம் காஞ்சதுனால இந்த கலரில் ஆயிடுச்சு. ஒரு குட்டி தக்காளி. இப்போ இது எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டை அரைக்கலை, இதெல்லாம் மட்டும் அரைச்சிட்டு சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இதுலையும் இல்லை.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதே கப்பல் தான் இதுலையும் இல்லை.
இதுதான் அதே மாதிரி தான்.
இப்போது ஒரு குக்கர் வச்சுருக்கேன்.
அதான் கேப் இருக்காது.
குக்கரில் அரைச்சிட்டு வந்த விழுதை இதோட சேர்த்திக்கலாம்.
அது அந்த கேப்.
தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ நான் 2 கப்பு சூப் எனக்கு வேணும், அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
இந்த பக்கம் இது
நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டம்ளரில் 2 டம்ளர் ஊற்றுறேன்.
கேண்டீன்லேயே கொடுத்துருவாங்க அந்த.
உப்பு, மிளகுத்தூள் எல்லாமே, மிளகு எல்லாமே இருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக நம்ம இதில் உப்பும் மிளகு பொடியும் சேர்த்த தேவையில்லை. இந்த 2 டம்ளர் தண்ணியை மிக்சி வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதோடவே சேர்த்திடுறேன். இதோட கேரட் வச்சுருந்தேன்ல, அதையும் இதோட சேர்த்திடலாம். கேரட்டும் சேர்த்து கூட அரைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட் அப்படியே முழுசாக போட்டிருக்கேன், கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இன்னொரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து விடுறேன். ஏன்னா நம்ம இது வேக வச்சு சுண்டி வரும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாகும், அதனால் ஒரு 1/4 டம்ளர் சேர்த்திருக்கேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குக்கரில் வெயிட்டு போட்டு ஒரு 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
வளைஞ்சு வளைஞ்சு போகும்.
4 விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக ஒரு சூப்பு ரெடி ஆகிடும். இது டெய்லியே கூட குடிக்கலாம், இல்லை வாரத்துக்கு 3 தடவை கூட குடிக்கலாம். ஆயிடுச்சு, நல்லா விசில்லாம் செட்டில் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி இருக்கும். இதை வந்து வடிச்சிட்டு நாம்
அது ரோலிங் பண்ணது ஒரு கதை தான்.
குடிக்க வேண்டியது தான். இது நான் ஆஃப்டர்நூனே செஞ்சுட்டேன். எனக்கு சாயந்தரம் தான் டீக்கு பதிலாக தான் இதை குடிக்க போகிறேன். அதனால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் சூடு பண்ணுறேன். கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு உப்பு மிளகு எல்லாம் டேஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்துடலாம். கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொத்தமல்லி இலை போட்டுட்டு கொஞ்சம் தேவையாக இருந்தால் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம்.
நான் சொன்ன அளவு.
இன்னும் நல்லா மணமாக இருக்கும். அப்படியே கூட நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாம். இது மாதிரி வடிகட்டிட்டு அந்த கேரட்லாம் முழுசு முழுசாக இருக்கும்ல, கொஞ்சம் அதை 2 ப்ரெஸ் பண்ணோன்னா கொஞ்சம் அந்த இதுவும் இறங்கிடும், ஜூஸும். அவ்வளோதான், சூப்பரான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் ரெடி. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல சத்தான ஒரு சூப்பு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 2 சிட்டிகை உப்பு சேர்க்குறேன். இதோட மிளகுத்தூளும் கொஞ்சம் சேர்த்துனா நல்லா கொஞ்சம் மிளகு வாசனையோடு நல்லாயிருக்கும். தேவையாக இருந்தால் சேர்த்திக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு. அவ்வளோதான், சூப்பரான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் ரெடி. நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அதான் நம்ம.
இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.